எல்லோருக்கும் வணக்கங்க. இன்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு நாளைக்கு வந்து வெறும் ஸ்நாக் தாங்க செய்ய போகிறேன். ஏன்னா வந்து ஏற்கனவே வந்து ஒரு வீடியோ போட்டிருப்போம். மாமா பொண்ணுக்கு வந்து நிச்சயதார்த்தம் புட்டு சுற்றுறதுக்கெல்லாம் போயிட்டு வந்தோம். இப்போ வந்து கல்யாணம் நடக்க போகுது ஆறாம் தேதி. அதுக்கு வந்து நாங்கள் வந்து முறைப்படி வந்து நலங்கெல்லாம் வைக்கணும். அதனால் நலங்கு வச்சு எல்லாம் சாப்பாடெலாம் செஞ்சு போகணுன்றதுனால தட்டு வரிசைலாம் வைக்கணும். கடையில் போயிட்டு நாங்களும் இங்கெல்லாம் விசாரிச்சோங்க. ரேட் அதிகம், ஆனால் நல்லா குவாலிட்டியாகவும் இல்லை. வச்சு அதாவது ஒரு வாரத்துக்கு நம்ம வச்சு சாப்பிட்ற மாதிரி இல்லை. அதே நம்ம வீட்டிலன்னா நல்லா எண்ணெயில் செஞ்சு நல்லா ஒரு வாரமாக அவங்க ஃபங்க்ஷன்லாம் முடிச்சதுக்கு கூட வச்சு சாப்பிட்லாம், கெட்டு போகாமல் இருக்கும். நம்ம வீட்டிலேயே செஞ்சுக்கலாம், நமக்கு தான் எல்லாமே செய்ய தெரியும். நம்ம வீட்டிலே ஒவ்வொன்றா ஒரு நாளைக்கு ஒன்று ரெண்டு கூட பண்ணிக்கலாம், கடையில் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு இன்றைக்கி செய்ய ஆரம்பிச்சுட்டுங்க. ஒன்று மூணு நாள் இருக்குது. மூணு நாளைக்கு முடிஞ்ச அளவுக்கு ஒரு ரெண்டு ரெண்டாவது ஒரு நாளைக்கு செய்யலாம் இல்லையா அப்படின்றதுனால ஃபஸ்ட்டு வந்து நான் முறுக்கு தான் ஆரம்பிச்சிருக்கிறேன் நான். அதுக்கு இப்போ வந்து இந்த கப்பில் வந்து மூணு கப்பு அரிசி மாவு வந்து ஜலிச்சுக்கலாம், அளந்துக்கலாம். நம்ம வீட்டுக்கெல்லாம் செய்யணும் பண்ணணுன்னா ரொம்ப அதிகமாக செய்ய வேண்டியது இருக்கும். வெறும் தட்டுக்கு மட்டும் கரெக்டாக பண்ணிக்கலான்றதுனால நான் அளவு வந்து இந்த கப்புலேயே எடுத்துக்கலாம். ஒரு கிலோ அப்படியெல்லாம் செய்யாமல் இந்த கப்பில் போட்டால் ஒவ்வொரு தட்டு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு கப்பு எடுத்துங்க. அளவு வந்து மூணு கப்பு அரிசி மாவு. இப்போ வந்து நான் இதை ஜலிச்சுக்கிறேன். நான் ஜல்லடையில் ஜலிச்சா ஃபுல்லாக வந்து வெளியெல்லாம் போவோம் அப்படின்றதுனால இதை வாங்கி வச்சுருக்கிறேன். ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். இது ரொம்ப ஈஸியாக இருக்குது. அதாவது மாவு ஜல்லடை, அந்த ஜல்லடை வந்து மூணு கொடுத்தாங்க கீழே. நான் வந்து அரிசி மாவு ஜலிக்கிறது தான் சேர்த்துக்கிட்டேன். இந்த அரிசி மாவு வந்து முன்னே வந்து வீடியோவில் கேட்டிருந்தீங்க நீங்கள். நம்ம கடையில் வாங்குகிற அரிசி விட ரேஷன் அரிசியில் செஞ்சிங்கன்னா எல்லாமே சூப்பராக வருங்க. நான் எப்போயுமே வந்து எனக்கு தெரிஞ்சு நான் கடையிலேருந்து அரிசி அதிரசத்துக்கு மட்டும் தான் மாவு பச்சை அரிசி வாங்குவேன். அது கூட ஒவ்வொரு முறை வந்து ரேஷன் அரிசியிலே செஞ்சுருக்கிறேன் நான். மீதி எல்லாத்துக்குமே வந்து ரேஷன் அரிசியை ஒரு இருபது மணி நேரம் இன்றைக்கி காலையில் நீங்கள் ஊற வச்சிட்டிங்கன்னா அடுத்த நாள் காலையில் நல்லா கழுவிட்டு ஒரு அஞ்சாறு முறை கழுவிட்டு நல்லா காய வச்சு அரிசி மாவு எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா ரெண்டு மாதம் மூணு மாதம் ஆனால் கூட, இப்போ நம்ம நம்ம அரைச்சே நாலு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு தானே, நாலு மாதம் ஆயிடுச்சு. ஒரு அஞ்சு கிலோ மாவு வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டால் இந்த மாதிரி செய்யறதுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றுமே கெட்டு போகாது. ஆனால் அரிசியை நல்லா ஊற வச்சு ஈரம் இல்லாமல் ரெண்டு நாளைக்கு கூட கல கல கலான்னு அப்படியே கட்ட கட்டன்னு இருக்கணும். அந்த மாதிரி காய வச்சு நைஸாக மாவு அரைச்சி எடுத்து வந்து வச்சுக்கோங்க. எப்போவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் என்றைக்குமே அந்த மாதிரி தான் செய்யறது. இப்போ கூட பாருங்கள் எவ்வளோ பெரிய பாக்ஸில் மாவு அரைச்சி வச்சுக்கிறேன். இப்போ மூணு கப்பு அரிசி மாவு வந்து நம்ம ஜலிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், அரிசி மாவு வந்து மூணு கப்பு வந்து நான் ஜலிச்சு எடுத்துக்கிட்டேன். இதே கப்பில் வந்து பொட்டுக்கடலை அரைச்ச மாவு வந்து முக்கால் கப்பு எடுத்துக்கலாம். நான் வந்து பொட்டுக்கடலை மிக்சியில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இதையும் ஜலிச்சுக்கலாம். ஒரு கப்புக்கு வந்து கால் கப்பு பொட்டுக்கடலை மாவு போடுங்க. நான் மூணு கப்புக்கு வந்து முக்கால் கப்பு எடுத்துக்கிறேன். அரைச்ச பொட்டுக்கடலை மாவும் ஜலிச்சு எடுத்துக்கணும். கொஞ்சம் ஒரு மாதிரி நொய் நொய்யாக இருந்தால் கூட முறுக்கில் வந்து வெடிக்கும். அதனால் நைஸாக ஜலிச்சு எடுத்துக்கிட்டால் மாவு வந்து நைஸாக இருக்கும்.
நான் வந்து இந்த முறுக்குக்கு வந்து ஓமம் சேர்க்க போகிறதில்ல, சீரகம் தான் சேர்க்க போகிறேன். சீரகமும் சேர்த்து செய்யுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா ஃபுல்லாக வந்து ஒரு ஸ்பூன் வந்து சீரகம் எடுத்துக்கிறேன். அதே ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன் காரத்துக்கு. மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து முறுக்குக்கு வந்து வெண்ணெய் சேர்த்துக்குங்க, இல்லைன்னா வந்து நெய் சேர்க்கலாம், இல்லை எண்ணெய் காய வச்சு கூட சேர்த்துங்க. நான் வந்து வெண்ணெய் தான் சேர்க்குறேன். ஃப்ரிட்ஜிலேருந்து முன்னாடியே வந்து எடுத்து வச்சுடுங்க. இந்த மாதிரி நல்லா ம மெல்ட் ஆகிருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஒரு மூணு ஸ்பூன் வந்து வெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். தண்ணி சேர்க்காத முன்னே இப்போ எல்லாம் நம்ம சேர்த்தது எல்லாம் சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கணும். பாருங்கள், வெண்ணெய், மிளகாத்தூள், உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ வந்து தண்ணி சேர்த்து முறுக்கு மாவு பக்குவத்துக்கு வந்து மாவு வந்து பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். ரொம்ப கெட்டியாக வரக்கூடாது, ரொம்ப வந்து மாவு இலகமாகவும் இருக்கக்கூடாது. பாருங்கள், மாவு வந்து நல்லா வெண்ணெய் மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். இப்படி கையை அழுத்தும் போது ஈஸியாக அப்படி அழுத்தணும். இந்த அளவுக்கு இருந்தால் மாவு வந்து கரெக்டாக இருக்கும் முறுக்கு சுற்றுறதுக்கு. இப்போ நம்ம எண்ணெய் காய வச்சுக்கலாம். ஒவ்வொரு முறையும் நம்ம முறுக்குழாவில் மாவு போடும்போது நல்லா பிசைஞ்சிட்டு இந்த முறுக்குழாக்கு எந்த அளவுக்கு தேவையோ மாவு அந்த அளவுக்கு எடுத்து நல்லா நைஸாக பிசைஞ்சிட்டு போடுங்க. அப்போ தான் ஈஸியாக இருக்கும், முறுக்கு வந்து அழுத்துறதுக்கும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி உருட்டிட்டு போடுங்க. நான் வந்து அப்படியே கடாயிலே வந்து சின்ன சின்னதாக முறுக்கு வந்து விட்டுக்கு போகிறேன். சுற்றி விட போகிறதில்ல. இந்த மாதிரி சின்ன சின்னதாக தட்டில் வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும், நிறையா ஃபுல்லாக வரும் அப்படின்றதால இப்படி விட போகிறேன் நான். பாருங்கள், இந்த மாதிரி அழுத்தும் போதே நம்ம இப்படி வரும் வரும்போதே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி கட் பண்ணி விட்டிங்கன்னா நீட்டாக வந்துடும். பாருங்கள், முறுக்கு வந்து நல்லா வெந்துடுச்சு. இந்த மாதிரி கலர் மாறி வந்தவுடனே நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இதே மாதிரி எல்லா மாவும் வந்து நம்ம முறுக்காக சுட்டு எடுத்துக்கலாம். எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டுங்க. லாஸ்ட்டில் வந்து இதை பேசிட்டு முடிக்கலான்னும் போது நம்ம மைக் வந்து வேலை செய்யாமல் போயிடுச்சு. ரெண்டு மூணு முறை எடுத்து எடுத்து பார்த்தா வாய்ஸே வரல. சரி, நம்ம வந்து மைக் எடுத்துகிட்டே பேசிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு மைக் எடுத்துட்டோம். பாருங்கள், முறுக்கு எல்லாமே சுட்டு எடுத்துட்டோம். நான் வந்து இந்த கப்பில் வந்து மூணு கப்பு அரிசி மாவு, முக்கால் கப் வந்து பொட்டுக்கடலை அரைச்ச மாவு போட்டேன். மூணு கப்பு அரிசி மாவுக்கு வந்து ஒரு கிலோ வந்தது. எனக்கு வெயிட் போட்டதில் ஒரு கிலோ வந்தது. பொட்டுக்கடலை மாவு வந்து இரநூத்தி ஐம்பது கிராம் வந்தது. மொத்தம் வந்து எனக்கு ஒன்றே கால் கிலோ வந்தது. ஒன்றே கால் கிலோ பார்த்தீங்கன்னா எனக்கு ஒன்று முந்நூறு வந்ததுங்க முறுக்கு. இது வந்து இரநூறு கிராம் தட்டு வெயிட் போட்டோம் தனியாக. முறுக்கு வச்சு போட்டதுக்கு ஒன்றரை கிலோ வந்தது. தட்டு இரநூறு, ஒன்று முந்நூறு வந்து முறுக்கு, முள்ளு முறுக்கு வந்து சூப்பராக செஞ்சாச்சு. இப்போ இந்த முறுக்கு வந்து ரொம்ப நல்லா சாப்பிட்டு பார்த்தாலும் மைக் இல்லாததுனால உங்களுக்கு சவுண்டு கேட்காது. நான் உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள்.
இல்லை, கிட்டே காமிக்கிறேன். உடச்சி காட்டு.
சும்மா அப்படி உடைச்சா பாருங்கள் எப்படி வருது தூளாக.
நல்லா மொறு மொறுன்னு முறுக்கு வந்து நல்லா சூப்பராக நல்லா வந்திருக்கு. நான் சொன்ன அதே அளவு வந்து செஞ்சு பாருங்கள். நம்ம வந்து இந்த மாதிரி சீர் கொடுக்கறதுக்கு தட்டெல்லாம் வைக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம வீட்டில் செஞ்சால் நிறையா இருக்கும். அதே மாதிரி நம்ம கொடுக்கறதுக்கும் நம்ம வீட்டில் சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். கடையில் வாங்கினா கால் கிலோ அரை கிலோ அதுதான் வாங்குவோம். கரெக்டாக அந்த தட்டுக்கே வந்து இந்த மாதிரி ஒரு தட்டில் வைக்கிறேன்னா அதில் பாதி கூட வராது. அது வந்து மனசுக்கே கொஞ்சம் ஐயோ என்னடா இது தட்டில் எங்கேயோ உள்ளே இருக்குது அப்படின்னு இருக்கும். நான் போய் கேட்டேங்க. நான் வந்து ஓமலூரில் போய் கேட்டேன், அந்த பலகாரம்லாம் செய்கிறாங்களே அந்த கடை இருக்குது கேட்டுக்கிட்ட, அங்கே போயிட்டு கேட்டதுக்கு எல்லாம் இரநூத்தி நாற்பது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் ஒன்று கூட வந்து எனக்கு மனசுக்கே சமாதானம் இல்லை. அது அரை கிலோ ஒரு கிலோ வாங்கிட்டு வந்து தட்டுக்கும் பத்தாது. சரி வேணாம், நம்ம வந்து வீட்லேயே செஞ்சுக்கலாம், நம்ம வீட்லேயே அரிசி மாவு எப்பவுமே ஸ்டாக் அரைச்சி வச்சுக்கிறோம், பொட்டுக்கடலை போட்டோமா முறுக்கு ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வீட்லேயே செஞ்சுட்டேன். எனக்கு என்ன மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஆயிருக்கும் செஞ்சு முடிக்கிறதுக்கு. ஏன்னா சின்ன கடாயில் வச்சு நான் செய்யறதுனால, அதே பெருசாக இருந்தால் ரெண்டு மூணு வாட்டி போட்டு சுற்றி விட்டுமா டக்குன்னு கடைகளில் செய்கிற மாதிரி ஆகிடும். ரொம்ப ஈஸியாக தான் நம்ம வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு வச்சிட்டிங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து ஸ்கூல் விட்டு வந்தால் கொடுக்கலாம். அதே மாதிரி லீவு நல்லா செஞ்சு வச்சிங்கன்னா வீட்டில் அழகாக சாப்பிட்டு விளையாடின்னு இருப்பாங்க. நான் பாருங்கள் கவர்லாம் வாங்கிட்டு வந்தேன் கடையில். இந்த மாதிரி கவரில் போட்டு நல்லா வந்து நான் என்கிட்ட வந்து அந்த பின்னு அடிக்கிறது இருக்குது, அடிச்சுட்டா நல்லா வெளியே வந்து காற்றே வராது. அந்த மாதிரி அடிச்சுட்டு நம்ம ஸ்டோர் பண்ண, அதாவது பிளாஸ்டிக்கோ இல்லை ஸ்டீல் தூக்கோ பக்கெட்டோ அந்த மாதிரி செய்கிற வந்து பலகாரம் வந்து போட்டு காற்று போகாமல் மூடி வச்சுட்டிங்கன்னா இதுலேயும் காற்று போகக்கூடாது, அந்த பாக்ஸ்லேயும் காற்று போகாமல் வச்சுட்டிங்கன்னா ஒரு பத்து நாள் இருபது நாள் கூட அந்த மொறுமொறுப்பு வந்து போகாமல் இருக்கும். நல்லா சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ செஞ்சு எப்படி மொறுமொறுன்னு இருக்குதோ அதே மாதிரி இருக்கும். நீங்கள் அந்த மாதிரி வந்து செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நான் சொன்ன அளவு அதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக அருமையாக வரும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் வர அடுத்த வீடியோலெல்லாம் வந்து நம்ம இந்த மாதிரி பலகாரம் தான் செய்ய போகிறோம். அதுவும் ஒவ்வொன்றா பார்க்கலாம் நம்ம. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.